சென்னை முகப்பேரில் இயற்கை வாழ்வியல் மையம் மிக பிரம்மாண்டமாக துவங்கப்பட்டது. சென்னை முகப்பேர் கிழக்கில் இயற்கை வாழ்வியல் மையம் திறப்பு விழா நிகழ்ச்சி நிறுவனர் இளங்கோ மற்றும் ராணி ஆகியோரின் தலைமையில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக திரைப்பட நகைச்சுவை நடிகர் செந்தில் அவர்கள் கலந்து கொண்டு இயற்கை வாழ்வியல் மையத்தை திறந்து வைத்தார். அதனைத் தொடர்ந்து மேடையில் பேசிய அவர், மக்கள் பல வகையான அவசர உணவுகளை உண்பதால் உடல்நிலை பலவீனமாகும் சூழ்நிலை உருவாகும். எனவே முன்னோர்கள் நமக்கு தெரிவித்தது போல் நம்முடைய சந்ததியர் அதை பின்பற்ற வேண்டும். பொதுவாகவே இயற்கை உணவு நாம் உண்பதால் நோய் நொடியின்றி நாம் வாழ்வதற்கான சூழ்நிலை உருவாகும். பலதரப்பட்ட உணவுகள் உண்பதால் உடல்நிலை சீர்கேடும். இன்றைய இளைஞர்கள் சத்தான உணவும் சுகாதாரமுடைய உணவும் ஆரோக்கியமுடைய உணவும் யாரும் அருந்துவதில்லை. அதனால் உடல்நிலை பாதிப்பு தொடர்ந்து மருத்துவமனைக்கு செல்லக்கூடிய ஒரு நிலை உருவாகும். இதையெல்லாம் தவிர்த்திட நம் முன்னோர்கள் கற்பித்து வைத்த இயற்கை உணவுகளை உண்ண வேண்டும். நோய் நொடியின்றி இவ்வுலகில் வாழ அனைவரும் இயற்கை வளங்களை உருவாக்க வேண்டும். அதை நம் பிள்ளைகளுக்கு சொல்லித்தர வேண்டும் என தெரிவித்தார்.
எப்படின்னா அது ஆப்புங்க யாரு என்ன வேண்டாமா? இப்போ முன்னெல்லாம் வந்து நம்ம ட்ரெயினில் போக முடியாது, பஸ்ஸில் போக முடியாது. மூட்டை பூச்சி அவ்வளவு கிடைக்கும் தெரியுமா? முன்ன ஆமாம், இதெல்லாம் இருக்கும். இப்போ அந்த மூட்டை பூச்சி நம்மளை கடிச்சாலே செத்துல சரியாயிடலாம். செத்து போனாலும் பரவாயில்ல, சரியாயிடலாம். அப்போ நம்மள்கிட்ட அவ்வளோ விஷத்தன்மை நம்மள்கிட்ட உடம்புல ஓடிக்கிட்டு இருக்கு. இப்போ இதை கேட்கும் போது வந்து தெரியுது, எங்கள் மருமைய அவர் மகன் எல்லா பேரும் வீட்டில் எல்லாருமே டாக்டரு எங்கள் வீட்டில். ஆனால் இடையில அண்ணாச்சி வந்து எல்லாத்தையும் மாற்றிக்கிட்டு இருக்காரு. அது பெரிய, அதாவது ஐஏஎஸ் கேட்டகரியில் வந்து வாலண்டியர் ரிட்டையர்டாக வந்து இதை ஆரம்பிச்சிருக்காரு. இயற்கை மருத்துவத்தை ஆரம்பிச்சிருக்காரு. அதுக்கு குருநாதர் யாருன்னா அந்த அம்மா தானா, ராணி அம்மா. அதுக்கப்புறம் மாறன் ஐயா வந்து இயற்கை விவசாய ஐயா நாமக்கல் ஐயா, கரூர் கரூர் பக்கம் தானே, கொஞ்சம் தள்ளி சொல்லிட்டேன். அதனால் நம்ம எல்லாருமே இந்த அரிசிகள் வந்து கண்டிப்பாக சாப்பிடணும். நான் பர்மாவுக்கு போனேன். பர்மாவில் வந்து இந்த கருப்பு கவுனி தான் ஸ்வீட்ல இருந்து எல்லாமே அரிசி முதற்கொண்டு பர்மாவில் இந்த கவுனியை தான் சாப்பிட்றாங்க. நல்லா தெம்பாக இருக்காங்க. 3 முகம் வளையுது.
அப்படி ஒரு அரிசி. இப்படி எங்கே பார்த்தாலும் இப்போ வந்து இயற்கையாக சாப்பிட ஆரம்பிச்சாங்க. இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றுறாங்க. இன்னும் ஒரு 10 வருஷத்துல எல்லாம் சரியாயிடும். எல்லாம் இப்போ பூச்சி இது பண்ணாலும் எல்லாம் ஐயா வந்து இங்கே தயாரிக்காங்க. ஏப்பா ஏய் சும்மா இரு. ஏன் இப்படி எப்போ நம்ம இயற்கையாக சாப்பிட்றோமோ அப்போ தான் நல்லது. இப்போ ஐயா வயசு என் வயசுலாம் ஒன்று தான். அவர் 53, நானும் 53 பிறந்தேன். இப்படி நாம் பெரும்பாலும் இதுதான் எடுத்துக்குவேன். சில சமயம் இந்த ஐஸ் வாட்டர் இதெல்லாம் சாப்பிட்டு நானே இருமி நானே சரி பண்ணி அப்புறம் சுடுதண்ணி நிறைய குடிச்சு சரி பண்ணுவேன். இந்த தேங்காய் பப்படம் இருக்க, அது வந்து திருநெல்வேலியில் எனக்கு ஒரு என்ன ஒரு சாத்தான்குளம் பஸ் ஸ்டாண்டில்
விநாயகம் பிஓ எனக்கும் சொன்னது.
வியோ அப்படியா, அங்கே ஒருத்தர் சாப்பிட சொன்னார் இதை. அப்போ நான் கேட்கல. இப்போ சொன்ன பிறகுதான் எனக்கு கரெக்டாக அதாவது அவன் இந்த பஸ் ஸ்டாண்டுக்குள்ளே நான் போயிருந்தேன். ஆமாம், அப்படி வந்து இது என்ன இப்போ கேட்கும்போது எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. தேங்காயில் அவர் சொன்னார், இவர் வந்து சொல்ல சொன்னார், தேங்காய் பழமும் அவ்வளோ நல்லது. அது சுட்டு சட்டியில் வச்சு இருந்தால் அது கொலஸ்ட்ரால் ஆயிருமா? அப்படியா? ஆமாம். நீங்கள் வந்து இயற்கையாக வாழ கற்றுக்குங்க. உங்கள் பிள்ளைங்களுக்கு சொல்லி கொடுத்தாங்க. மாரையா சொன்ன மாதிரி பிள்ளைகளுக்கு செல்லம் கொடுத்து பழக்காதீங்க. அது அதை வந்து ரொம்ப அடிமையாக்கிறோம், ரொம்ப அடிமையாக்கிறோம். ரெண்டாவது ஒழுங்காக படிக்காதுங்க. பிள்ளைகளுக்கு மட்டும் செல்லம் கொடுக்காதீங்க. செல்லம் கொடுத்தா உங்களை ATM card மாதிரி ஆக்கிவிடும் பிள்ளைங்க. அது கேட்டால் தான் வாங்கி கொடுக்கக்கூடாது. எப்பவுமே வாங்கி கொடுக்காதீங்க. அது கெட்டு போக வாய்ப்பு இருக்குது பின்னாடி. அதனால பிள்ளைகளுக்கு செல்லம் கொடுக்காம நல்லா படிக்க வைங்க. நல்லா இனிமேல் வருங்காலத்துக்கு படிப்பு தான் தேவை. நாங்கள் எப்படியோ பிறந்து எழுந்திரிச்சுன்னா நான் படிக்கல ஆக்சுவலாக. இப்போ இனிமேல் வந்து படிப்பு தான் பெரிய மூலதனம். கண்டிப்பாக எல்லா பிள்ளைகளும் நல்லா படிக்கணும்னு இந்த இயற்கை விவசாயம் ராணியம்மா ஐயா நாச்சிமுத்து ஐயா.
இயற்கை வாழ்வியல் மையம் இது வந்து இன்னும் மேலும் மேலும் நல்லா வளரணும் வளரணும்னு ஆண்டவனை வேண்டிக்கிறேன். வணக்கம். வந்து
மேலும் இந்நிகழ்வில் ராஜ்குமார் த.ப.வ, நாச்சிமுத்து ஐஏஎஸ் (ஓய்வு), அனுஷ்யா உதவி ஆணையர் (ஓய்வு) கலந்து கொண்டு சிறப்பித்தனர். இந்த வாழ்வியல் மையத்தில் செயல்படும் பிரிவுகள் பற்றி நிறுவனர் இளங்கோ கூறும்போது, தரைத்தளத்தில் தாய்வழி ஆரோக்கிய இயற்கை பழமுதிர் சோலை, தாய்வழி இயற்கை உணவகம், முதல் தளத்தில் நல்லாள் பாரம்பரிய உணவகம், நல்லாள் இயற்கை அங்காடி, இரண்டாம் தளத்தில் ஓம் சாய் சிறிய அரங்கம் குடில், மூன்றாம் தளத்தில் இயற்கை மருத்துவ மையம் மற்றும் பாரம்பரிய வாழ்வியல் பயிற்சி மையம் செயல்பட உள்ளதாக தெரிவித்தார்.